அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சலனவே தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகால் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் முருகா என்று ஓதுவார் முன். அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரனனவாகி அவர் மேலாம் இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும் மகபதியாகி மருவும் வல்லாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமமுடையோனே. செககனச்சேகு தகுதிமித்தோதி திமியன ஆடு மயிலோனே. செககனச்சேகு தகு திமித்தோதி திமியன ஆடு மயிலோனே. செககனச்சேகு தகு திமித்தோதி திமியன ஆடு மயிலோனே. ஜெககனச்சேகு தகுதிமித்தோதி திமியன ஆடு மயிலோனே திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவும் பெருமாளே திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவும் பெருமாளே இருநில மீது எளியனும் வாழ எனது முன் வரவேணும் எனது முன்போடி வரவேணும். நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயுமில்லை உனக்கே பரம். எனக்கு உள்ளவெல்லாம் அன்றே உனதென்றளித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அருட்கடலே. நான் அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவா நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயுமில்லை உனக்கே பரம். எனக்கு உள்ளவெல்லாம் அன்றே உனதென்றளித்து விட்டேன் அழியா அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானில் என்று வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல உல்த வினை மாத தந்தம் வசை கூற புறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயத்தீர குளிர் மாலையில்கள் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடுதான் மதியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எரில் அதிதீரா அறிவாலறிந்தும் இரு தாளிரைஞ்சு அடியாரிடைஞ்சல் களைவோனே. அறிவால் இறைந்து அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலாவள்ளி வாழ்க வாழ்க சீரடியார் யாரெல்லாம். ஹரஹர நம பார்வதீபதையே. திருச்சிற்றம்பலம்.
மயிலை பக்தஜன சபையோட 53வது ஆண்டு விழா இன்றைய தினம் நமது திருவாசக சென்னாவலர் ஸ்ரீ சத்குருநாத ஓதுவார் ஐயா அவர்களோட திருமறை இன்னிசையோட இனிதே தொடங்கியிருக்கு. இனிதே தொடங்கியிருக்குன்னு வெறுமன வார்த்தையால் தான் சொல்லும். ஆனால் இப்போ நிஜமாவே இனிமையாகவே தொடங்கியிருக்கு. 1.5 மணி நேரம் எப்படி போச்சுன்னு தெரியல. அதுதான் அவரோட சிறப்பு. இதே மாதிரி இசை விருந்து நமக்கு எப்பொழுதும் அவர் வழங்கணும்னு எல்லாம் அல்ல பரம்பொருளான குருநாதர்கிட்ட வேண்டி அவருக்கு பிரசாதத்தை சேர்க்கலாம்.
அவர்களுக்கு பிரசாதம் வழங்கி கௌரவிக்கிறார்கள். அவருக்கு தேதி சொன்னப்போ கொஞ்சம் யோஜனையாக இருக்குது, பார்த்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு மார்கழி மாதம் மாணிக்க வாசகர் வர வழியில் போகிற வழியிலேயே தலையாட்டிட்டு போயிட்டார். வந்துடுறேன்னு அர்த்தமா. இப்படி ஒரு நிகழ்ச்சி ஒத்துண்டு இந்த மாதிரி நிகழ்ச்சி நிறைவு பண்ணி கொடுத்துருக்கார். நல்லா இதெல்லாம் ஒரு சம்பவத்துக்காக சொல்ல வரேன். வீட்டுக்கு போய் பார்த்து பேசி என்ன தேதி இருக்கா பார்த்து சொல்கிறேன், அப்புறம் வரேன் இப்புறம் வரேன் இதே சொல்லிட்டு இருப்பார். போகிற வழியில் சொல்லிட்டு போயிட்டார், தலையாட்டிட்டு போயிட்டார், வரேன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு 15 வருடமாக கிட்டத்தட்ட சிவாச்சாரியார் காலத்திலேருந்து இந்த சபையில் முதல் நிகழ்ச்சி அவருடைய நிகழ்ச்சி தான். அவர் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, முதல் மாதம் அவர் இன்னொன்று, இந்த மயிலை விட்டு அவர் எங்கேயும் போகிறது இல்லைங்கிறது ஒரு சங்கல்பம் ஆயிடுச்சு. நான் கிட்டத்தட்ட 20 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். கபாலி இப்படியெல்லாம் சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கிறது. இந்த இடையில நம்ம சபைக்காக வந்திருந்து நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த குழுவினர்களுக்கு அவ்வளவு பேருக்கும் எங்கள் சபையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாளைய நிகழ்ச்சி தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.